பிரளயத்தின் போது ஊழிக்கால ஆழி நீரில் ஆலிலையின் மீது கிருஷ்ணர் மிதப்பார் என புராணங்களில் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த கிருஷ்ணர் போல மேற்காசியாவில் உள்ள ஒரு கடலில் யார் வேண்டுமானாலும் மிதக்கலாம். இதற்காக எவ்வித உபகரணங்களும் தேவையில்லை. ஆச்சரியமாக இருக்கிறதா? கடலில் மட்டுமல்ல, ஆழமான எந்த நீர்நிலையிலுமே யாராலும் சர்வசாதாரணமாக மிதக்க முடியாது. ஏதோ சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருப்பதைப் போல ஹாயாக இந்த கடல் நீரில் நீங்கள் மிதந்தபடி சுற்றி வரலாம். உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக ஏரி, குளம், கடல் என்று தேடும் நபர்கள் இந்த கடலில் குதித்தால் ஏமாந்துத்தான் போவார்கள். காரணம், இந்த நீரில்தான் யாருமே மூழ்க மாட்டார்களே. அதைவிட ஆச்சரியம், யாரையும் தன்னுள் மூழ்கி சாகவிடாத இந்த கடலுக்கு பெயர் சாக்கடல், அதாவது டெட் சீ. இந்த பெயருக்குத்தான் என்ன காரணம்? இரண்டுக்குமே ஒரே காரணம், நீரில் கலந்துள்ள அதிகப்படியான உப்பு. மேற்காசியாவில் ஜோர்டன் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுக்கு இடையே இந்த சாக்கடல் அமைந்துள்ளது. இந்த கடலில் கலந்துள்ள உப்பின் அளவு முப்பத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாகும். சாதாரணமாக கடலில் உள்ள உப்பின் அளவை விட இது சுமார் பத்து மடங்கு அதிகம். இந்த உப்பு சாதாரண உப்பல்ல, பல்வேறு தாதுக்கள் நிறைந்த தாது உப்பாகும். மிக அதிக அளவில் உப்பு கலந்திருப்பதால் சாக்கடல் நீர் உயிரினங்கள் வாழ்வதற்கு தகுதியற்றதாக உள்ளது. அதனால்தான் வழக்கமாக நீர்நிலைகளில் காணப்படும் மீன், நண்டு போன்ற விலங்குகளோ அல்லது நீர்வாழ் தாவரங்களோ இன்றி இந்த கடல் காணப்படுகின்றது. எந்த உயிரினமும் வாழாததால் தான் இதற்கு டெட் சீ என்று பெயர் வந்தது. அதாவது உயிரினங்கள் வாழ தகுதியற்ற செத்த கடல் என்ற பொருளில் இப்பெயர் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் உப்பு அதிகம் இருப்பதால் மற்ற நீர்நிலைகளை விட இந்த சாக்கடல் நீரின் அடர்த்தி மிக அதிகமாக உள்ளது. இந்த அதிக அடர்த்தி காரணமாகவே யாராலும் இங்கே மூழ்க முடியவில்லை, மிதக்கிறார்கள். அதிக அடர்த்தி காரணமாக இங்கு நீருக்குள் மூழ்கியிருக்கும் நமது உடல் பாகம் குறைவாகவும் நீருக்கு வெளியே இருக்கும் உடல் பாகம் அதிகமாகவும் இருக்கிறது. இதனால் நீந்துவதற்கு அவசியமின்றி நம்மால் சுலபமாக மிதக்க முடிகிறது. இந்த சாக்கடல் உண்மையில் கடல் அல்ல, கடலில் இருந்து உருவான மிகப்பெரிய ஏரி என்பது மற்றும் ஒரு ஆச்சரியமான தகவல். பூமியின் மேற்தட்டில் ஏற்பட்ட சிறு பிளவின் காரணமாக மத்திய தரைக்கடல் நீர் உள்ளே புகுந்து அதனை சுற்றி நிலப்பரப்பாக அமைந்ததால் உருவானதுதான் இந்த சாக்கடல் எனப்படும் மாபெரும் உப்பு ஏரி. சுமார் இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சாக்கடல் தோன்றியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. மேலும் சாக்கடல் அமைந்துள்ள பகுதிதான் உலகிலேயே மிகவும் தாழ்வான பகுதியாகும். சாக்கடலின் மேற்பரப்பும் அதனை சுற்றி உள்ள நிலப்பரப்பும் கடல் மட்டத்துக்கு சுமார் ஆயிரத்து முன்னூறு அடி கீழே உள்ளன.
மக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், சோடியம் ஆகிய தாதுக்கள் மிக அதிக அளவில் சாக்கடலில் கலந்துள்ளன. மேலும் அலர்ஜி எனப்படும் ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள், பூஞ்சைகள் ஆகியவை அதிக உப்புத்தன்மை காரணமாக இந்த நீரில் கிடையவே கிடையாது. ஆகையால் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக இந்த நீர் பயன்படுகிறது. அத்துடன் இங்கு நிலவும் சுற்றுச்சூழல், தட்பவெப்பநிலை ஆகியவையும் உடல் மற்றும் மன பிரச்சனைகளை களையும் வகையில் உள்ளன. சைனஸ், ஆஸ்துமா, நுரையீரல் தொற்று ஆகியவற்றால் அவதிப்படுவோரை குணப்படுத்தும் ஆற்றல் சாக்கடலுக்கு உள்ளது. நுரையீரல், கணையம், குடல், சிறுநீரகம் ஆகியவற்றை பாதிக்கக்கூடிய சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ் நோயின் தாக்கத்தை குறைக்கும் வல்லமையும் சாக்கடலுக்கு உள்ளது. சூரிய கதிர்களால் ஏற்பட்ட தோல் பாதிப்பு, சொரியாசிஸ் எனப்படும் சரும நோய் ஆகியவற்றை அகற்றுகின்ற ஆற்றலும் இதற்கு உள்ளது. தார் போன்று இருக்கும் இந்த ஆஸ்பல்ட் பண்டை காலத்தில் எகிப்தியர்களால் மிகவும் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. எகிப்திய பாரோ மன்னர்களின் சடலங்கள் பிரமிடுகளுக்குள் மம்மிகளாக அப்படியே உருகுலையாமல் பாதுகாக்கப்படுவதற்கு இந்த ஆஸ்பல்ட் தான் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்காலத்திலும் தோல் வியாதிகளை குணப்படுத்திக் கொள்ள ஆஸ்பல்ட் கலந்த சாக்கடல் மண்ணை உடலில் பூசிக்கொண்டு ஏராளமானோர் இங்கே குளிக்கின்றனர். இந்த ஆஸ்பல்ட் பழங்காலத்தில் இருந்தே கலைப்பொருட்களை உருவாக்கும் வண்ண பூச்சாகவும் பயன்பட்டு வருகிறது. இதேபோல் சாக்கடல் கரையில் கிடைக்கும் வெள்ளை நிற கூழாங்கற்களும் கலைப்பொருட்களை தயாரிக்க பயன்படுகின்றன. வரலாற்று ரீதியில் எகிப்தியர்களோடு மட்டுமல்ல, கிரேக்கர்கள், ரோமானியர்கள், யூதர்கள், அரபியர்கள், பைசான்டைன் அரச வம்சத்தினர் ஆகியோருக்கும் சாக்கடலோடு தொடர்பு உள்ளது. ஹீப்ரு மொழியில் உள்ள யூதர்களின் மத நூலான பழைய ஏற்பாட்டில் யாம்ஹா மேலா, அதாவது உப்பு கடல் என்று சாக்கடல் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்களின் மத நூலான பைபிளில் இது அரபாக்களின் கடல் என்றும் கீழே கடல் என்றும் கூறப்பட்டுள்ளது. அரேபிய மொழியில் சாக்கடல் என்று நேரடியாக பொருள்படும் வகையில் அல் மயீத் என்று குறிப்பிடப்படுகிறது. ரோமானிய கிரேக்க மன்னர்களால் கட்டப்பட்ட ஏராளமான கோட்டைகளும் யூதர்களால் அமைக்கப்பட்ட ஆலயங்களும் சாக்கடல் கரைகளில் ஒரு காலத்தில் கம்பீரமாக நின்றுள்ளன. ரோமானிய கிரேக்க மன்னர்களால் கட்டப்பட்ட ஏராளமான கோட்டைகளும் யூதர்களால் அமைக்கப்பட்ட ஆலயங்களும் சாக்கடல் கரைகளில் ஒரு காலத்தில் கம்பீரமாக நின்றுள்ளன. வரலாற்று ரீதியில் பல மன்னர்கள் மற்றும் மத தலைவர்களுக்கு அடைக்கலம் தந்த பூமியாகவும் சாக்கடலையொட்டிய நிலப்பரப்பு அமைந்துள்ளது. சாக்கடல் அருகே உள்ள கும்ரான் மலை குகைகளில் யூத மத சான்றோர்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்துள்ளனர். இப்பகுதியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த அகழ்வாராய்ச்சியில் துணி மடல்கள், எழுத்து பிரதிகள் உள்ளிட்ட தொள்ளாயிற்று எண்பத்தி ஓரு வரலாற்று ஆவணங்கள் கிடைத்துள்ளன. டெட் சீ ஸ்க்ரால்ஸ் எனப்படும் இந்த ஆவணங்கள் கிமு எட்டாம் நூற்றாண்டிலிருந்து கிபி பதினோராம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட பல்வேறு காலகட்டத்தை சேர்ந்தவையாக உள்ளன. இஸ்ரேல், ஜோர்டன் ஆகிய நாடுகளில் இந்த சாக்கடலுக்கு ஏழு கடற்கரைகள் உள்ளன. அவை மிக சிறந்த சுற்றுலா தலங்களாக விளங்குகின்றன. இத்தனை வரலாற்று சிறப்பும் மருத்துவ குணமும் வாய்ந்த சாக்கடல் தற்போது தாது உப்பு தயாரிக்கும் தொழில் நடவடிக்கைகள், சுற்றுலா பெருக்கம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பாதிப்படைந்து வருகிறது. ஆண்டுக்கு மூன்றடி வீதம் இதன் தண்ணீர் அளவு குறைந்து வருகிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டில் ஆயிரத்து ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு பரந்து விரிந்திருந்த சாக்கடல் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் வெறும் அறுநூத்தி ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவாக சுருங்கிவிட்டது. பெயரில் சாவை வைத்திருந்தாலும் மூழ்கும் மனிதர்களை சாகடிக்காமல் இருப்பதோடு மருத்துவ குணங்களால் வாழவும் வைக்கின்ற சாக்கடல் மனிதர்களின் தவறுகளால் சாவை நோக்கி செல்வது வேதனை தருகிறது.